தமிழ்நாட்டில் ஒவ்வொரு குடும்பமும் பாதுகாப்பான வீட்டில் வாழ வேண்டுமென்ற மக்கள் நல நோக்கில் அனைவருக்கும் வீட்டு வசதி, ஒவ்வொருவருக்கும் மதிப்புமிக்க வாழ்விடம் என்ற கொள்கையை முன்வைத்து தமிழ்நாடு அரசு முன்னெடுத்து வரும் மக்கள் நல பயணத்தில் மேலும் ஒரு மைல்கல் தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியத்தின் மூலம் சென்னை மயிலாப்பூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட சீனிவாசபுரம் பகுதி 1 திட்ட பகுதியில் ரூபாய் 57.7 கோடி மதிப்பீட்டில் தூண் மற்றும் 14 தளங்களுடன் கட்டப்பட்டுள்ள 396 குடியிருப்புகள். எழும்பூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட வேம்புலி அம்மன் கோவில் திட்ட பகுதியில் ரூபாய் 32.63 கோடி மதிப்பீட்டில் தூண் மற்றும் 9 தளங்களுடன் கட்டப்பட்டுள்ள 188 குடியிருப்புகள். ஆக மொத்தம் 2 திட்ட பகுதிகளில் ரூபாய் 89 கோடியே 70 லட்சம் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள 584 புதிய அடுக்குமாடி குடியிருப்புகளை மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களால் திறந்து வைக்கப்பட்டு மக்களின் பயன்பாட்டிற்கு வழங்கப்படுகிறது. இது ஒரு கட்டிடம் அல்ல, இது ஆயிரக்கணக்கான குடும்பங்களின் புதிய எதிர்காலம். இக்குடியிருப்பில் மாற்றுத் திறனாளிகளுக்கென பிரத்யேக அணுகல் வடிவமைப்பு, மூத்த குடிமக்கள், குழந்தைகள் மற்றும் அனைவரும் பாதுகாப்பான சுலபமான அணுகலை வழங்க அனைத்து கட்டிடங்களிலும் மின்தூக்கி வசதி செய்யப்பட்டுள்ளது. ஒவ்வொரு குடியிருப்பும் 400 சதுர அடி பரப்பளவுடன் பல்நோக்கு அறை, படுக்கை அறை, சமையல் அறை, குளியலறை, கழிவறை என வாழ்விற்கு தேவையான அனைத்து வசதிகளுடன் தார் சாலை, குடிநீர் வசதி, கழிவுநீர் அகற்று வசதி, மழை நீர் சேகரிப்பு அமைப்பு போன்ற அடிப்படை வசதிகளும் ஒவ்வொரு வளாகத்திலும் சிறப்பாக உருவாக்கப்பட்டுள்ளன. மக்களின் நலனே முதன்மை என்ற நோக்கில் பல்வேறு மகத்தான திட்டங்களை செயல்படுத்தி வரும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கும் மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களுக்கும் தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியத்தின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.